காலை நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். மேற்கு நாடுகளை எதிர்த்து ரஷ்ய அதிபர் சீனாவிற்கு விஜயம். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் நாளைய தினம் சீனாவுக்கு விஜயம் செய்ய உள்ளார். சீன அதிபர் ஷி ஜின்பிங் அழைப்பில் இரண்டு நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயம் செய்ய உள்ளார். இதன்போது அதிபர் ஷி ஜின்பிங் மற்றும் உயர் அதிகாரிகளை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்த இருக்கிறார். மேற்கத்தைய நாடுகள் அதன் ராணுவ தாக்குதல்களுக்கு முன்னோடியில்லாத வகையில் பொருளாதார தடைகளை விதித்துள்ளதால் ரஷ்யா ஒரு முக்கியமான பொருளாதார உயிர் நாடியாக சீனாவை அதிகளவில் சார்ந்துள்ளது. வலதுசாரி அரசாங்கம் தொடர்பான ஒப்பந்தம் மிக விரைவில், வைல்டர்ஸ் தெரிவி. தனது தேர்தல் வெற்றிக்கு கிட்டத்தட்ட ஆறு மாதங்களுக்கு பிறகு தனது வருங்கால வலதுசாரி அரசாங்க பங்காளிகளுடன் ஒரு உடன்படிக்கைக்கு மிக நெருக்கமாக இருப்பதாக டச்சு தேசியவாதியான கிரீட் வைல்டர்ஸ் தெரிவித்துள்ளார். பதினாறு மணி நேர பேச்சுகளுக்கு பிறகு கட்சிகள் அரசாங்க நிதிகளில் பதினாறு மணி நேர பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு கட்சிகள் அரசாங்க நிதிகளில் உடன்பாட்டை கண்டறிந்ததாக தெரிவித்துள்ளார். ஜோர்ஜியாவுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ள அமெரிக்கா. ஜோர்ஜியாவின் பாராளுமன்றம் செவ்வாயன்று வெளிநாட்டு முகவர்கள் மசோதாவின் மூன்றாவது மற்றும் இறுதி வாசிப்பை நிறைவேற்றியது. சட்டம் ஐரோப்பிய ஒன்றிய தரத்தை பூர்த்தி செய்ய தவறினால் வாஷிங்டன் உறவுகளை மறுபரிசீலனை செய்யலாம் என்று அமெரிக்காவிடமிருந்து ஒரு எச்சரிக்கையை தூண்டியுள்ளது. ஆயிரக்கணக்கான எதிர்ப்பாளர்கள் மேற்கத்தைய நாடுகளுடன் சேர்ந்து இந்த மசோதாவை சர்வாதிகாரம் மற்றும் ரஷ்ய உத்வேகம் கொண்டதாக கண்டித்து பல்வேறு எதிர்ப்பு போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றனர். ரஷ்யாவின் மீது நீண்ட தூர ஏவுகணை தாக்குதலை மேற்கொண்ட உக்ரைன், ரஷ்யா கடும் எச்சரிக்கை. ரஷ்யா மீது உக்ரைன் பத்து நீண்ட தூர ஏவுகணைகளை ஏவியதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. கிரிமியாவில் உக்ரைனின் ராணுவம் ஒரே இரவில் ஏடிஏ சிஎம்எஸ் எனப்படும் பத்து நீண்ட தூர ஏவுகணைகளை ஏவிய நிலையில் அதனை அழித்ததாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. அமெரிக்கா வழங்கிய ராணுவ தந்திரோபாய ஏவுகணை அமைப்புகள் உக்ரைன் பயன்படுத்த தொடங்கியதாக ரஷ்யா சமீபத்தில் ஆதாரங்களை வழங்காமல் அடிக்கடி கூறியது. ரஷ்யாவின் குர்ஸ்க் பிராந்தியத்தில் ஐந்து தாக்குதல் ஆளில்லா விமானங்களும் பிரையன்ஸ் பிராந்தியத்தின் மீது மூன்று தாக்குதல் விமானங்களும் அளிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் கைதியை ஏற்றி சென்ற வாகனம் மீது தாக்குதல், இரு சிறை காவலர்கள் பலி. வடமேற்கு பிரான்சில் யூர் நகரில் முக்கிய கைதி ஒருவரை ஏற்றி சென்ற சிறைச்சாலை வாகனத்தை ஆயுததாரிகள் சிலர் தாக்கினர். இந்த தாக்குதலில் இரு காவல்துறையினர் கொல்லப்பட்டனர், மூவர் காயமடைந்துள்ளனர். போதைப்பொருள் கடத்தலில் தொடர்புடைய குறித்த கைதி தப்பியோடியுள்ளார். அவரது பெயர் முகமது என தெரிவிக்கப்படுகிறது.
வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு பாலியல் கல்வியை தடை செய்ய திட்டம். இங்கிலாந்தில் உள்ள பள்ளிகள் ஒன்பது வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு பாலியல் கல்வி கற்பிக்க தடை விதிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. உறவுகள் மற்றும் பாலியல் கல்வி குறித்த சட்ட ரீதியான வழிகாட்டுதல் பள்ளிகள் சட்டப்படி பின்பற்ற வேண்டியவை தற்போது மதிப்பாய்வு செய்யப்படுகின்றன. சில குழந்தைகள் பொருத்தமற்ற உள்ளடக்கத்திற்கு ஆளாகுகிறார்கள் என்ற கவலையை தொடர்ந்து பிரதமர் ரிஷி சுனக் இந்த மதிப்பாய்வை அறிவித்தார். நாஜி முழக்கத்தை பயன்படுத்திய ஜெர்மன் தீவிர வலதுசாரி பிரமுகர். ஒரு உரையில் நாஜி முழக்கத்தை பயன்படுத்தியமைக்காக அதிவலது ஆல்டர்னேட்டிவ் ஃபார் ஜெர்மனி கட்சியின் மிகவும் பிரபலமான நபர்களில் ஒருவரை நீதிமன்றம் தண்டித்துள்ளது மற்றும் அவருக்கு அபராதம் செலுத்த உத்தரவிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தொன்று பிரசார பேரணியின் போது எவ்ரிதிங் ஆஃப் ஜெர்மனி என்ற சொற்றொடரை பயன்படுத்தியதற்காக நீதிபதிகள் பதிமூவாயிரம் யூரோக்கள் அபராதம் விதித்துள்ளனர். ஐரோப்பாவின் மிக பிரபலமான மனித கடத்தல்காரர்களில் ஒருவர் ஈராக்கில் கைது. ஈராக்கின் அரை தன்னாட்சி குர்திஸ் பகுதியில் ஐரோப்பாவின் மிகவும் பிரபலமான ஆள்கடத்தக்காரர் ஒருவர் கைது செய்யப்பட்டதாக பிரிட்டிஷ் பாதுகாப்பு அதிகாரிகள் தெரிவித்தனர். தி ஸ்கார்பியன் என்று அழைக்கப்படும் பர்சான் மஜித் இன்டர்போலின் கோரிக்கையின் பேரில் குர்திஸ் பிராந்திய பாதுகாப்பு படையினரால் சுலைமானியா பகுதியில் வைத்து திங்கட்கிழமை தடுத்து வைக்கப்பட்டார். புதிய இடப்பெயர்வு உடன்படிக்கைக்கு ஐரோப்பிய ஒன்றியம் ஒப்புதல். எட்டு ஆண்டுகளுக்கு மேலான பணிக்கு பிறகு ஐரோப்பிய ஒன்றியம் அதன் புகலிட அமைப்பில் பெரும் சீர்திருத்தங்களுக்கு இறுதியாக ஒப்புதல் அளித்துள்ளது. குடியேற்றம் மற்றும் புகலிடம் பற்றிய புதிய ஒப்பந்தம் ஆயிரத்து ஐநூறு பக்கங்களுக்கு மேல் உள்ள சட்ட உரையை இருபத்தி ஏழு நாடுகளின் ஐரோப்பிய ஒன்றியத்தின் பொருளாதார அமைச்சர்களால் அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்டது.